Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸா எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே டேட்டா சயின்ஸ் அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. இந்த கோர்சஸ்ல நிபுணத்துவம் பெற்ற ஒரு சிலர் 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமா சம்பாதிக்கிறாங்க. மற்ற ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட்டு இந்த ராஜலட்சுமி எடுவர்ஸ் எந்த அளவுக்கு தனிச்சு நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, affordable price with 0% EMI. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு பிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறதும் சாதாரண நபர்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்க கத்துக்க முடியும். ஏப்பா இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவு வராது, நான் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்காகவே இவங்க தமிழ்லையும் சேர்த்து சொல்லி கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இங்க ஆஃபர் பண்றாங்க. அண்ட் இது கூடவே சேர்த்து இன்க்ளூசிவா பாத்தீங்கன்னா ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. இதெல்லாம் வெறும் ஏட்டுல மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராக்டிக்கல் ட்ரைனிங் வசதியும் இங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. படிச்சு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இவங்க அசிஸ்டம் பண்றாங்க. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடு. வணக்கம், big topic with Karthik Mayakumar. நாலாவது டெஸ்ட் போட்டி ஆரம்பிச்சதுமே நம்மளோட கவனங்கள் எல்லாத்தையும் ஒரு புதுமுக பவுலர் ஈர்த்திருக்காருங்க, akash deep. சும்மா சொல்லக்கூடாது, செம்ம டேலண்ட். ஆனால் அவர் கடந்து வந்த பாதை இருக்கு, முட்கள் நிறைஞ்ச அவ்வளோ கடினமான பாதை. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். India vs England 5 test போட்டிகளை கொண்ட தொடரில் விளையாடிட்டு இருக்காங்க. இதில் நான்காவது போட்டி இன்னைக்கு ராஞ்சி கிரவுண்டில் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த மேட்ச்சில் நம்ம பும்ரா இருக்கார்ல, அவருக்கு ரெஸ்ட் கொடுக்கப்பட்டுருச்சு. அதுக்கு காரணமாக சொல்லப்படுறது ஒர்க் லோடு இஷ்யூ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, பும்ரான்ற ஒரு பெரிய பில்லரே இல்லாமல் இந்த மேட்ச்சில் இந்தியா எப்படி பவுலிங் யூனிட் பெர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படின்ற டவுட்டில் நம்ம இருக்கிற அதே நேரம் தான் புதுசாக ஒருத்தரை உள்ளே கூட்டு வந்திருக்காங்க. அவர் தான் akash deep. சும்மா சொல்லக்கூடாது, அவரோட பவுலிங் முழுக்க முழுக்க அவ்வளோ டீப்பாக இருக்குது. இங்கிலாந்து பேட்டர்ஸால் ஆடவே முடியல, பயங்கரமாக தடுமாறுறாங்க. ரைட் ஆர்ம் பேசுறங்க ஆகாஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும். பும்ராவுக்கு ரீப்ளேஸாக ஒருத்தர் உள்ளே வராருன்னா அப்போ அவருக்கு இணையாக அவர் பந்து வீச தகுதி பெற்றவர்னு அர்த்தமாக நாம் பொருள் கொள்ளணும். நாம் ஒரு மேட்ச்சில் டெபியூ ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் டவுட்டில் தான் இருந்தோம். ஆனால் டெபியூ ஆகிட்டு அவரோட பவுலிங் ஸ்பெல்ல பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, ஏப்பா ஒரு ஜூனியர் பும்ரா நம்மளுக்கு கிடச்சிருக்காருன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இதாங்க அவரோட ஃபர்ஸ்ட் மேட்ச்சு. இந்தியன் டீமுக்காக அவர் அறிமுகமாகிற ஃபர்ஸ்ட் மேட்சே இதுதான். நம்ம ஆகாஷ் அவர்கள் வயசு பார்த்தீங்கன்னா 27 தாங்க. வந்தாப்புல டாஸ் போடுறதுக்கு முன்னாடி இந்த கேப் செரிமனி நடந்துச்சு. ஆகாஷ் அவர்களுக்கு கேப்பை ப்ரெசென்ட் பண்ணது வேற யாரும் இல்லை, நம்ம ராகுல் டிராவிட் அவர்கள் தான். இந்த லெஜெண்டரி ஃபார்மர் பிளேயர் தான் இவருக்கு கேப்பை கொடுத்துருக்காரு. நம்ம டீமோட ஹெட் கோச் வேற தலைவன் தானே.
இந்த கேப்பை வாங்கின தலையோடு நம்ம ஆகாஷ் என்ன பண்ணுறாப்புல, அவரோட அம்மா இருக்காங்களே அவங்களோட பாதங்களை தொட்டு வணங்குறாரு. அம்மாவோட ஆசீர்வாதத்தை அவர் பெற அதே நேரம் சுற்றி நிற்கிற அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் அந்த அளவுக்கு ஆனந்த கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ உணர்வுபூர்வ தருணமாக இருந்துச்சுங்க. இது கூடவே நம்ம ஸ்கிப்பர் Rohit சர்மா இருக்கார்ல, அவரும் நம்ம ஆகாஷ் அவர்களை கட்டி தழுவி அவரை வாழ்த்து தெரிவித்தார். வாப்பா தம்பி, நல்ல ஃபியூச்சர் உனக்கு, நம்ம டீம் சார்ந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இந்தியா vs England series இருக்குல்ல, டெஸ்ட் சீரிஸ், இது ஆக்சுவலாக இந்த 4 பிளேயர்ஸ்க்கும் மறக்க முடியாத ஒரு சீரீஸாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அந்த ஒரே சீரீஸில் 4 பிளேயர்ஸ் நம்ம இந்தியன் டீமுக்காக டெபியூ பண்ணியிருக்காங்க. அதில் முதல்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா ரஜத் பட்டிதார், ரெண்டாவதா சர்ஃப்ராஸ் கான், சமீபகால ஹீரோவாக போற்றப்பட்டுட்டு இருக்கவர், மூணாவதா துருவ் ஜுரல், அண்ட் நாலாவதா இப்போ பார்த்தீங்கன்னா akash deep அவர்கள். இன்றைக்கி மேட்ச் ஆரம்பிச்சிடுச்சு. ஆரம்பித்ததும் ஆரம்பத்தில் இருந்து இங்கிலாந்து பேட்டர்ஸ்லாம் நல்லாவே விளையாண்டாங்க. அதுவும் அந்த ஓப்பனிங் பேட்டர்ஸ் 2 பேரும் முடிஞ்ச அளவுக்கு டீமை 40+ ஸ்கோரை தாண்டி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஆகாஷோட பவுலிங் ஸ்பெல் இருக்கே, ஒவ்வொருத்தராக விழ ஆரம்பித்தாங்க. இந்த இங்கிலாந்து டீமோட டாப் ஆர்டர் பேட்டர்ஸ் இருக்காங்களே, அவங்கள சர்வநாசமே பண்ணிட்டாரு நம்ம ஆகாஷ். இந்த நம்பர்ஸை பாருங்க, 5.4 ஓவர்ஸில் 20 ரன்ஸை விட்டு கொடுத்து 3 விக்கெட்ஸ். ஒரு டெபியூடன்ட்டுக்கு இது ட்ரீமாக இருக்குங்க. இது போல் நம்பர்ஸை நாம எப்படியாவது கைப்பற்றணும்னு அப்பேற்பட்ட நம்பர்ஸ் தான் இவர் ஓன் பண்ணியிருக்காரு. அதுவும் எடுத்தது எல்லாமே கீ விக்கெட்ஸு. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா zack crawley, இன்னொருத்தர் பென் டக்கெட்டு, மூணாவதா அலி போப். மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் நம்ம ஆகாஷ் அவர்கள் பவுல் பண்ண ஆரம்பித்தார். அவர் பவுல் பண்ண ஒரு பந்துங்க, ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும், கண்டிப்பாக அன்பிளேயபிள்னா சொல்லணும். பும்ராவோட சில பந்துகள்லாம் பேட்டரால் தொடவே முடியாது, கரெக்டாக போய் ஸ்டம்பில் அடிக்கும் பார்த்தீங்கன்னா அப்பேற்பட்ட ஒரு பந்து. எதிர்பார்த்தா மாதிரியே அப்படி போன பந்து அப்படி உள்ளே வந்து அடிச்சது பாருங்க ஸ்டம்பில், முடிஞ்சு போச்சு. நம்ம கிராலி இருக்கார்ல, அவர் அவுட்டுன்ட்டு நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாருமே கொண்டாட ஆரம்பித்தாங்க. நம்ம ஆகாஷோட ஃபர்ஸ்ட் விக்கெட்டாக, ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் விக்கெட்டாக இந்த அறிமுக மேட்ச்சில் இவர் கிடச்சிருக்காருல, பெரிய விஷயமா இருந்துச்சு. அவர் செலிப்ரேட் பண்ணிகிட்டே இருந்தார். ஆனால் செலிப்ரேஷன் நிலைக்கலைங்க. அம்பையரோட என்ன பண்ணிட்டாப்ல, ஏப்பா நோ பால்ப்பா அப்படின்ட்டாரு. அவ்வளோ எக்ஸ் தளம் முழுக்கவே இந்த நோ பாலுன்ற ஹேஷ்டேக் பயங்கர ட்ரெண்டாக போச்சுங்க. காரணம் நம்ம ஆகாஷ் அவர்கள். அவ்வளோ சந்தோஷமாக இருந்த ஆகாஷ் அவர்கள் அடுத்த சில நொடிகள்லேயே சோகமாயிட்டார். ஆஹா, ஃபர்ஸ்ட் விக்கெட் கிடச்சிது, மிஸ் பண்ணிட்டோமே, நோ பால் ஆயிடுச்சு, ஓவர் ஸ்டெப் வச்சிட்டோமே, சரி பரவாயில்ல அடுத்தடுத்து நம்ம ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண ஆரம்பிச்சார். கடவுளுக்கு எல்லாம் தெரியும் போல இருக்குங்க இந்த விஷயத்தெல்லாம். கஷ்டப்பட்டு வந்திருக்கல தம்பி, உனக்கு எதுக்கு ஒரு விக்கெட் இருந்தால் மூணா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு இந்த இங்கிலாந்து டீமோட முதல் 3 விக்கெட்ஸ் இருக்குல்ல, கீ பேட்டர்ஸ், அந்த டாப் ஆர்டரு, அதை அப்படியே ஃபுல்லாக சர்வநாசம் பண்ணாப்புல நம்ம ஆகாஷ். மொதல் 3 விக்கெட்ஸை தூக்குனது நம்ம ஆகாஷ் தான். இதில் ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா பென் டக்கெட்டுங்க. இவர் நம்ம ஆகாஷோட பவுலிங்கை ஃபேஸ் பண்ணார்.
பால் கரெக்டாக பேட்டில் போட்டு பின்னாடி கீப்பர் கையில் போச்சு. ஸோ ஆகாஷோட மொதல் விக்கெட் இங்கே கிடச்சிது. அது வரைக்கும் நல்லா விளையாட்டு இருந்த இங்கிலாந்து அணி சரி ஆரம்பிச்சாங்க. ஸோ இங்கிலாந்தோட ஸ்கோர் 47 இருக்கிறப்ப மொதல் விக்கெட்டு காலி. ரெண்டாவது விக்கெட்டு அதே ஓவரில், ஆகாஷோட அதே ஓவரில் ஆலி போப் இருக்கார்ல, இவரை LBW முறையில் வீழ்த்துறாரு நம்ம ஆகாஷ். ஸோ அப்போ டீமோட ஸ்கோர் பார்த்தீங்கன்னா அதே 47 தான், ஆனால் 2 விக்கெட்டு காலி. மூணாவது விக்கெட்டு அல்டிமேட்டு கர்மா விக்கெட்னே சொல்லலாம். சேம் கிராலி. முதல்ல ஒரு நம்ம ஆகாஷ் அவர்கள் பவுல் பண்ணி ஸ்டம்பில் பால் பட்டு அதுக்கப்புறம் not out கொடுக்கப்பட்டுச்சு, நோ பால்னு சொல்லிட்டு அதே கிராலி விளையாடினாரு, அதே ஆகாஷ் போட்டார், பந்து அதே போல் ஸ்டம்பில் அடிச்சதுங்க. ஆனால் இந்த வாட்டி பெயில்ஸ் இருக்குல்ல, அதில் டமால்னு அடித்து பெயில்ஸ் தனியாக பறக்க ஆரம்பிச்சது. இந்த வாட்டி நோ பால்லாம் கிடையாது, விக்கெட்டு. ஆனால் எல்லாரும் இந்த விக்கெட்டை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சாங்க, நம்ம ஆகாஷ் உட்பட. அப்போ அதே கிராலி அதே மாதிரி பால் ஸ்டம்பில் பட்டு நோ பால் கீ பால் கொடுத்துட போறாருன்னு அம்பரை திரும்பி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அம்பையர் ஏம்பா நோ பால் இல்லைனதுக்கப்புறம் தான் நம்ம ஆளுங்க செலிப்ரேட் பண்ணவே ஆரம்பிச்சாங்க. இந்த நேரத்தில் இங்கிலாந்தோட ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 57க்கு 3 விக்கெட்ஸ் காலி. மொதல் 3 விக்கெட்ஸை தூக்குனது நம்ம ஆகாஷ் அறிமுக போட்டியிலேயே. யார் ப்ரோ இவர் வந்தாப்புல இங்கிலாந்து டீமை ஒரு வழி ஆகுறாரு, கிண்ணாமர் பவுலிங் போட்டுட்டு இருக்கிறது, 27 வயசு தான் ஆகுது, பரவாயில்லையே, செம டேலண்ட்டை நாம கண்டுபிடிச்சிருக்கோன்னு நாம எல்லாருக்குமே இப்போ கண்டிப்பாக பெருமை ஏற்பட்டே ஆகும். ஆனால் இவரோட ஜேர்னி இருக்கு பாருங்க, ரொம்ப ரொம்ப டஃபஸ்ட் ஜேர்னிங்க. அவ்வளோ கஷ்டத்தில் இருந்து தான் இந்த மனுஷன் மேலே வந்து இப்போ இந்தியன் டீமில் அறிமுகமாகியிருக்காரு. கிடைச்ச வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டே இருக்காரு. நம்ம ஆகாஷ் தீப்போட லைஃப்பை பற்றி ஃபுல்லாக சொல்கிறேன். இந்த லைஃப் ஹிஸ்டரி கேட்டு நீங்கள் பல பேரும் இன்ஸ்பயர் ஆவீங்க. ஓ, இவ்வளோ கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணியும் நம்மளால் சாதிக்க முடியும்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அப்பே ஏற்பட்ட உத்வேகம் ததும்புற வாழ்க்கை தான் இவரோட வாழ்க்கை. akash deep பீகாரை சேர்ந்தவருங்க. இவரோட அப்பாவுக்கு கிரிக்கெட் சுத்தமாக பிடிக்காது. ஆனால் சின்ன வயசுலேருந்து ஆகாஷுக்கு பிடிச்ச ஒன்றே ஒன்று கிரிக்கெட் மட்டும்தான். உனக்கு படிப்பு வேணுமா கிரிக்கெட் வேணுமான்னு கேட்டால் படிப்பை ஓரம் தள்ளிட்டு கிரிக்கெட்டை சூஸ் பண்ணுற ஆள் இவர். ஆனால் இதை எல்லாரும் கையில் எடுத்துடாதீங்க, படிப்பே வேணாம்னு சொல்லிட்டுலாம். அவருக்கும் பேசிக் எஜுகேஷன் இருக்குது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவரோட வீட்டில் என்ன தெரியுமா நினச்சிருக்காங்க, பீகார்லேருந்து கிரிக்கெட்டில் போய் யார் பெருசாக சம்பாதிக்க முடியும், ஃப்யூச்சர்லாம் பெருசாக இருக்காது. லட்சம் பேர் கிரிக்கெட் மேலே ஆசை கொண்டு இருந்தால் அதில் ஒருத்தர் மட்டும் தான் ஷைன் பண்ண முடியும். அந்த ஒருத்தரை நம்ம பையன் இருக்கலாம் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஆகாஷோட அப்பா கிரிக்கெட் விளையாடுறது ஒரு குற்றம், it's a crime அப்படின்னு சொல்லியிருக்காராங்க. எப்பேற்பட்ட வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா சொல்லியிருக்காரு. ஆனால் என்னதான் இது போல் அப்பா சொன்னாலும் இவருக்கு இருந்த அந்த வெறி இருக்குல்ல கிரிக்கெட் மேலே, அது கடைசி வரைக்கும் தனியவே இல்லை. ஒரு கட்டத்தில் ஆகாஷ் என்ன பண்ணிட்டாரு, வீட்டில் ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடிட்டாருங்க. வீட்டை விட்டே ஓடிட்டாரு. எனக்கு கிரிக்கெட் தான் லைஃபு, நான் அதை நோக்கி போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் மேற்கு வங்கம் இருக்க பாருங்க, அங்கே இருக்க தன்னோட உறவினர்களை நாட ஆரம்பிக்கிறாரு. அதில் ஒரு ரிலேட்டிவ் தான் இவரோட கசின் ஒருத்தர். அவரே பாவாங்க ஒரு சின்ன ரூமில் வாடகைக்கு தங்கிட்டு இருந்தார். அந்த ரூமில் தனக்கு ஒரு இடம் வேணும்னு கேட்டு அந்த கசினோட மனசை இறங்க வச்சு நம்ம ஆகாஷம் அந்த சின்ன ரூமில் தங்க ஆரம்பிச்சார். தூங்குறதுக்கு மட்டும்தான் அந்த ரூம், மற்றபடி முழுக்க முழுக்க கிரிக்கெட் சார்ந்து எங்கேயாவது சின்ன சின்ன டோர்னமெண்ட் நடக்கும்ல, அங்கே போய் நிற்கிறது, வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் ஏதாவது பயிற்சியாளர் அந்த பக்கம் வராங்க அப்படின்னா அவங்க கிட்ட போய் கெஞ்சுறது, சார் சார் சொல்லிக் கொடுங்க சார், என்னையும் உங்களை அகாடமியில் சேர்த்துங்கன்னு சொல்லி கெஞ்சிட்டு இருக்கிறது. இது போல வேலைகளை பண்ணிட்டு இருந்தோம் ஆகாஷ். இவர் பண்ணிட்டு இருந்த இவ்வளோ பெரிய முயற்சிக்கு ஒரு கட்டத்தில் நல்ல ஒரு பலன் கிடைச்சதுன்னு சொல்லலாம்.
இந்த மேற்கு வங்கத்தோட துர்காப்பூர் இருக்குல்ல, அங்கே இருக்க அகாடமியில், லோக்கல் அகாடமியில் இவரை சேர்த்துக்கிட்டாங்க. வாப்பா நாங்கள் உனக்கு பயிற்சி கொடுக்குறோம், நீ நிறைய டென்னிஸ் பால்ல விளையாடி இருப்ப, இது ஃபுல்லாக கிரிக்கெட் பால்ல விளையாடுறதுன்னு சொல்லிட்டு அவங்க ஃபுல்லாக பயிற்சி ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்தில் இவரோட கிரிக்கெட் ஆர்வம் இருக்குல்ல, அதை பார்த்துட்டு அங்கிருந்த ஒவ்வொருத்தரும் மிரண்டிருக்காங்க. என்னப்பா இந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுற, ஏதோ ஒரு 2-3 மணி நேரம் ப்ராக்டிஸ் செஷன் போகணும்னு பார்த்தா நீ என்னப்பா 10 மணி நேரம் தாண்டி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு ஒவ்வொருத்தரும் வியந்து பார்க்குறாங்க. பேட்டிங்கை ஓரளவுக்கு ஆடி இருக்காருங்க நம்ம ஆகாஷ். பவுலிங், பேஸ் பவுலிங்கில் எல்லாரையும் மிரள வச்சிருக்காரு. ஆப்போசிட்லேருந்து யாராவது பேட்டர்ஸ் நிற்கிறாங்கன்னா அவங்களால பாலை துல்லியமாக கண்டுபிடிக்க முடியலையா, சறுக்கு சறுக்கு சறுக்குன்னு பால் கொத்தி கொத்தி உள்ள ஸ்டம்புக்கு வரதை பார்த்து எல்லாருமே மெர்சலாயிட்டு இருக்காங்க. உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு, நல்லா நீ கிரிக்கெட்டில் பெரிய ஆளா வருவேன்னு சுற்றி இருந்த எல்லாருமே பாராட்டியிருக்காங்க. இந்த டொமஸ்டிக் மேட்ச்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, அதில் ஆப்போசிட் டீமில் இருக்க பிளேயர்ஸே பாராட்டியிருக்காங்களாம். தம்பி உனக்கு சூப்பர் ஃபியூச்சர் இருக்குப்பா இந்தியன் டீமில் அப்படின்னு சொல்லிட்டு. வேத வாக்குங்க அப்படியே பழிச்சுது. அதை பற்றிலாம் போக போக சொல்கிறேன். ஸோ இப்படி இவரோட கிரிக்கெட் ஜேர்னி இருக்கு பாருங்க, அது நல்லா பாசிட்டிவான ரூட்டில் தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் சடனாக என்ன ஆயிடுச்சு, இவரோட அப்பாவுக்கு பக்கவாதம் ஏற்பட்டு படுத்த படுக்கை ஆயிட்டாருங்க. அவர் தான் வீட்டில் சம்பாதிச்சு போயிட்டு இருந்தவர், அவர் படுத்த படுக்கை. ஒரு கட்டத்தில் அவர் செத்தே போயிட்டாருங்க ஆகாஷோட அப்பா. இல்லை இன்னொரு உச்சகட்ட கொடுமை என்ன தெரியுமா, இவரோட அப்பா செத்து அடுத்த 6 மாசத்துக்குள்ளேயே ஆகாஷோட அண்ணனும் செத்துட்டாரு. ஒரே குடும்பத்தில் 2 இழப்புகள் வெறும் 6 மாசத்துக்குள்ள. மனுஷன் உடஞ்சி போயிட்டாருங்க. உடனடியாக கிளம்பி எந்த வீட்டிலேருந்து ஓடி வந்தாரோ அந்த வீட்டுக்கே போறாரு. ஏன்னா இப்போ குடும்ப பாரத்தை சுமக்க வேண்டியது ஆகாஷ் தான், வேற யாரும் கிடையாதுங்க. ஏன்னா அண்ணனும் செத்துட்டாரு, அப்பாவும் செத்துட்டாரு. வந்தவர் என்ன பண்றாரு, இதுக்கப்புறம் நாம சம்பாதிச்சா மட்டும்தான் வீட்டில் சாப்பாடு சாப்பிட முடியும், எல்லாருமே நம்மளை நம்பி இருக்கவங்கள அம்மா உட்பட எல்லாருமே சாப்பிடணும், நம்ம வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு 3 வருஷம் வரைக்கும் கிரிக்கெட் விளையாட வேலை. அவ்வளோ க்ரோத்தில் இருந்த ஒருத்தர் கிரிக்கெட்டுக்கு அப்படியே முழுக்க போட்டு 3 வருஷமாக வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. வீட்டுக்கு அரிசி பொங்கணுமே சம்பாதிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இவரோட இந்த தியாகத்தின் பலனா அந்த குடும்பம் நல்லா சாப்பிட்டுச்சு, ஓரளவுக்கு ஃபினான்ஷியலாக கொஞ்சம் மேலே வந்தாங்க. உடனே ஆகாஷ் என்ன பண்ணிட்டாரு, நாம் இப்படியே லைஃப்பை முடிச்சிக்கூடாது, அப்புறம் கடைசி வரைக்கும் சம்பாதிச்சு இதே மாதிரி தான் நான் யாருக்கும் தெரியாத ஒருத்தனா போயிடுவேன், நம்மளோட கிரிக்கெட் தாகம் இருக்குல்ல அது தனியாமே போயிடும்னு சொல்லிட்டு அந்த துர்காப்பூருக்கு பாருங்க, அங்கே திரும்ப போறாருங்க. போனவர் இந்த வாட்டி அவங்களோட குடும்பம் இருக்குல்ல அவங்களே சேர்த்து கூட்டு போறாரு. கேல்கட்டால ஒரு வீடை வாடகை எடுத்து குடும்பத்தை தங்க வைக்கிறாரு, தானும் தங்குறாரு. இதுக்கப்புறம் என்ன, வீட்டில் சாப்பாட்டுக்கு காசு இருக்கு ஓரளவுக்கு, இவ்வளோ வருஷம் சம்பாரிச்சது, நம்ம கிரிக்கெட்ல இன்னும் தீவிரமாக இறங்கலாம்னு சொல்லிட்டு திரும்பவும் அதே அகாடமியில போயிட்டு அப்ரோச் பண்றாரு. அவங்களும் இவருக்கு வாய்ப்பு திரும்ப கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக உள்ளூர் கிரிக்கெட் போட்டிகளில் இவரோட முகம் அப்படி பெருசாக பதிய ஆரம்பிக்குது. ஆனால் இங்கே ஒரு அப்டிக்கல் வந்துச்சுங்க. என்ன ஆயிடுச்சு, மிகப்பெரிய பேக் இன்ஜுரியை இவர் ஃபேஸ் பண்றாரு. ஒரு பேசருக்கு பேக் இன்ஜுரி அப்படின்னா அவரோட கரியரே த்ரெட்ல இருக்குன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட இன்ஜுரிக்காக சிகிச்சை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் சில மாதங்கள் கிரிக்கெட் விளையாட முடியல திரும்பவும். அதுக்கு பிற்பாடு பூரணமாக குணமடைஞ்சு வெளியே வந்தார். திரும்பவும் கிரிக்கெட் அரங்கில் காலடி எடுத்து வச்சாரு. 2019 வருஷம் இவரோட கரியர்ல மிக முக்கியமான ஒரு வருஷம். ஏன்னா அந்த வருஷம் தான் பெங்கால் அண்டர் 23 டீம் இருக்குல்ல, இதில் விளையாடுறதுக்கு இவருக்கு வாய்ப்பு கிடைக்குதுங்க. பெங்கால் நம்ம கங்குலி அவர்கள் வந்த டீம், அப்பேற்பட்ட டீமில் விளையாடுற வாய்ப்பு இவருக்கு கிடைக்குது. ஆகாஷ்க்கு கிடைச்ச வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்தினார். இப்போ இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து சீரீஸில் பயன்படுத்திட்டு இருக்கல தன்னோட வாய்ப்பை அதே மாதிரி அப்பயும் பயன்படுத்தியிருந்தார். இந்த தொடர் மூலமாக தான் அவருக்கான மிகப்பெரிய ஓப்பனிங்கே கிடைச்சிருந்துச்சு. அவரோட பவுலிங் ஸ்பெல்லை பார்த்து ஆப்போசிட் டீம்ல இருக்க ஒவ்வொரு பிளேயரும் மரல ஆரம்பிச்சாங்க. இதை தொடர்ந்து India A versus England Lions 3 போட்டிகளை கொண்ட இந்த சீரீஸ்ல 12 விக்கெட்ஸை வீழ்த்தினது யார் தெரியுமா? நம்ம akash deep அவர்கள் தான். இதுல இன்னொரு ஹைலைட் என்னன்னா, 2 முறை 4 விக்கெட்ஸ் ஹாலும் இவர் கைவசம் வந்துச்சு. It means ஒரு மேட்ச்ல 4 விக்கெட்ஸை தூக்குறது. இது மாதிரி 2 முறை பண்ணியிருக்காரு. அண்ட் இதெல்லாம் தாண்டி 29 to 30 இவ்வளோ மேட்சஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேட்சஸ், முதல் தர போட்டிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரோட average 23.58, one of the best. கிட்டத்தட்ட 103 விக்கெட்ஸை தூக்கியிருக்காருங்க. ஒரு பேட்டர் செஞ்சுரி ஒரு மேட்ச்ல அடிக்கிறது வேற, ஒரு பவுலர் பவுலிங்ல விக்கெட்ஸ் மூலமா செஞ்சுரி அடிக்கிறது வேற. அதை பண்ணவர் தான் நம்ம ஆகாஷ். இன்னைக்கு மேட்ச் போயிட்டு இருந்த அதே நேரம் எக்ஸ் தளத்துல ஆகாஷ் அவர்களை பத்தி ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம் பயங்கரமா ஆஹா ஓஹோன்னு பேசிட்டு இருந்தாங்க. கவனிச்சிருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நடக்க போற ஐபிஎல் டோர்னமெண்ட்ல ஆர்சிபி டீமுக்காக விளையாட போறவர் தான் நம்ம ஆகாஷ். கடந்த 2022 ஐபிஎல் சீசன் இருக்குல்ல, இதுக்கு விளையாடுறதுக்காக ஆகாஷை அந்த டைம்ல ஒப்பந்தம் பண்ணியிருந்தாங்க ஆர்சிபி. இப்போ வரைக்கும் இவர் அவங்க இன்னும் ரிலீஸ் பண்ணல, வச்சிருக்காங்க. ஆனா இது போல மனுஷன் பெர்ஃபார்ம் பண்றார் பவுலிங்ல அப்படின்னா ஐபிஎல் டோர்னமெண்ட்ல ஆர்சிபி விளையாட போற மிக முக்கியமான போட்டிகள்ல இவர் தவிர்க்க முடியாத பிளேயரா இருப்பார் போல இருக்குங்க. அதுவும் இந்த வாட்டி ஐபிஎல் ஆரம்பிக்க போறது சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி மேட்ச் தான். செம்மையா இருக்க போதுல இவர் உள்ள வரும்போது. நம்ம இந்தியன் டீமுக்காக டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில விளையாடி இருக்க இந்தியன் பிளேயர்ஸ் இருக்காங்களே, அவங்க இதுக்கு முன்னாடி வரைக்கும் 312 பேருங்க ஒட்டு மொத்தமா. இதுல 313வது வீரராக இணைஞ்சிருக்கவர் தான் நம்ம ஆகாஷ். சாதனைனா இப்படி இருக்கணும். எங்க ஆரம்பிச்ச ஜேர்னி எங்க வந்திருக்கு பாருங்க. ஒரு தனிச்சிறப்பு இல்லாம ஒரு பவுலரால பெருசா பேர்லாம் வாங்க முடியாது. அந்த வகையில் ஆகாஷோட தனிச்சிறப்புகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 4 விஷயங்களை சொல்லலாம். அவரோட டேலண்ட்டை பேஸ் பண்ணி சொல்றேன். கமாண்டபிள் பேஸ், பேஸ் பவுலர்னு சும்மா பேருக்கு சொல்லிடலாம். ஆனால் ஆளுமை செலுத்துற மாதிரி பேஸ் பவுலிங் வீசுறதுல அவ்வளோ ஈஸி இல்லைங்க. அதை பண்ணுறவர் தான் நம்ம Akash. Ability to bowl good lines. நீ சீக்கிரம் விக்கெட் அடிக்கணுமா, நீ பக்கத்து பக்கத்துலாம் போட்டுட்டு இருக்காத, ஸ்டம்ப் டு ஸ்டம்பே போடு, கண்டிப்பாக விக்கெட் ஒரு கடத்துல விடும். இது போல் லைனை கரெக்டாக பிடிச்சி போடுறதுலையும் ஆகாஷ் ஜித்து தான். மெச்சூரிட்டிங்க. 27 தானே ஆகுது, இந்த பையன் என்ன பெருசாக பண்ண போகிறான், அகேன்ஸ்டில் ஆடுறவங்கெல்லாம் நல்லா பெரிய பெரிய பேட்டர்ஸ், அது இங்கிலாந்து டீம் வேறு ஆல்மைட்டி, அவங்கள எதிர்த்து என்ன பண்ண முடியும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உடச்சி காமிச்சார் பாருங்க இந்த மேட்ச்சில் 3 விக்கெட்ஸ் பட்டு பண்ண ஆரம்பத்திலே தூக்கிட்டு. அந்த அளவுக்கு மெச்சூரிட்டிங்க. டீமுக்கு ஏற்ற மாதிரி பவுல் பண்ணுற திறன் இவருக்கு இருக்குது. இதுக்கெல்லாம் மேலே கேமை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி விளையாடுற அந்த மதிநுட்பம், இது எல்லாம் ஒருங்கே சங்கமிச்சவர் தான் நம்ம akash deep. என் வாழ்ந்த கிரிக்கெட் ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வாழ்த்த வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். ஜூனியர் பும்ரா நமக்கு கிடைச்சிருக்காருல, இவருக்கு நல்ல ஃப்யூச்சர் அமையட்டோன்னு இறைவனை எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைச்சி நீங்கள் அதுக்கப்புறம் சாதிக்கிறது வேற, எதுவுமே கிடைக்காம அடிமேல அடியை வாங்கிட்டு அதுக்கப்புறம் சாதிக்கிறது வேற. செகண்ட் கேட்டகரியில் ஃபாலோ ஆகிறது தான் நம்ம akash deep அவர்கள். இந்த டோர்னமெண்ட்டோட டேலண்ட்டை நம்ம நல்லா பார்த்துட்டோம். ஐபிஎல் வரைக்கும் காத்துக்கிட்டு இருப்போம், இன்னும் அடுத்த லெவலுக்கு எப்படி போறாருன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.